ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும். அதில் இவற்றை முயல்க. உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பேஜ் நம்பரில் கொடுத்துருப்பாங்க இவற்றை முயல்கன்னு. இந்த கொஷின் கொஷின் பாருங்கள். ஒரு பள்ளியில் இது ஏழாம் வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளன. பள்ளியில் நடைபெறும் பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன மாணவர்களின் சதவீதத்தை காண்கன்னு கிடையாது. சதவீதம் காணணும். அப்போது இது பாருங்கள், எந்த செயல்பாடு இது மாணவர்களின் எண்ணிக்கை கொடுத்துக்கிறான். அப்போது இது கொஷின் தான். சாரணர் இயக்கம் வந்து ஏழு பேர் சொல்லியிருக்கான். சிவப்பு ரிப்பன் சங்கம் வந்து ஆறு பேர். இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் பார்த்திங்கன்னா ஒன்பது. பசுமை படையில் பார்த்திங்கன்னா மூணு பேர். விளையாட்டில் பதினாலு. கலாச்சார செயல்பாடில் பதினொன்று. இப்போது இது இது கட்டம் போட்டுக்கிறது எல்லாமே ஆன்சரு. இது பாருங்கள், இது கொஷினில் இருக்கிறது தான் எழுதியிருக்கு, அதனால தான் ஃபஸ்ட்டு எழுதிட்டேன். அப்போ பாருங்கள், வரிசை எண் போட்டு ஒன்று ரெண்டு ஆறு செயல்பாடு கொடுத்துங்கிறதுனால ஆறு எழுதியிருக்கோம். அது என்னென்ன செயல்பாடு, இது சாரணர் இயக்கம் எழுதியிருக்கோம், அது மாணவர்களின் எண்ணிக்கை ஏழுன்னு எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் சிவப்பு ரிப்பன் சங்கம் இது ரெண்டாவது எழுதியிருக்கோம், இது ஆறு பேர். அதுக்கப்புறம் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் வந்து ஒன்பது பேர். அதுக்கப்புறம் பசுமை படை வந்து மூணு பேர், விளையாட்டு பதினாலு பேர், கலாச்சார செயல்பாடு பதினோரு பேர். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மொத்தம் இது மொத்தமே நீங்கள் கூட்டினீங்கன்னா ஐம்பது பேருன்னு வரும். ஐம்பது பேர் அவங்க ஏழாம் வகுப்பில் சொல்லியிருந்தாங்களே, அதனால மொத்தம் வந்து ஐம்பது பேர். இப்போ பாருங்கள், இது பின்னமாக எழுதிட்டு சதவீதமாக மாற்றணும். அப்போது இதுக்கு பின்னம் என்ன வரும், கீழே என்ன மொத்தம் எவ்வளோ ஐம்பது, அப்போது ஐம்பதில் வரும். அப்போ பின்னம் பார்த்திங்கன்னா ஏழு பை ஐம்பதுன்னு வரும் இது. அப்போது சதவீதமாக மாற்றணுன்னா இந்த பையில் பார்த்தீங்கன்னா நூறுன்னு வரணும். அப்போது ஐம்பதால் எந்த நம்பர் பெருக்குனிங்கன்னா நூறு வரும், ரெண்டு. அப்போது பின்ன வடிவத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ரெண்டால் பெருக்குனிங்கன்னா தொகுதியிலையும் ரெண்டால் பெருக்கணும். பகுதி தொகுதி நீங்கள் இது ஃபஸ்ட்டு சாப்டரில் வந்திருக்கும் இந்த கண்டிஷன். கீழே பகுதியை எந்த நம்பரால் பெருக்கிறோமோ அதே எண்ணால் தொகுதியும் நம்ம பெருக்கணும். அதனால இது நூறு வரத்துக்கு ரெண்டால் பெருக்கணும், அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், ஏழு பெருக்கல் ரெண்டு ஐம்பது பெருக்கல் ரெண்டு, அப்போ என்ன வரும் பதினாலு பை நூறு. அப்போது இது சதவீதமாக மா அப்போ நூறு கீழே வந்துச்சிங்களா, அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா பதினாலு சதவீதம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவதுக்கு பார்த்திங்கன்னா ஆறு பை ஐம்பதுன்னு வரும் பின்னம். அதே மாதிரி இதுவும் மாற்றணுன்னா ஆறு பெருக்கல் ரெண்டு பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ பெருக்குனா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பை இது ஐம்பது பெருக்கல் ரெண்டுனா நூறு. அப்போ இதுக்கு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஒன்பது பை ஐம்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் ஒன்பது பெருக்கல் ரெண்டு ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ பெருக்குனீங்க ஒம்பது ரெண்டு பதினெட்டு பை ஐம்பது ரெண்டு நூறு. அப்போது சதவீதமாக மாற்றினா இது பதினெட்டு சதவீதம் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது மூணு பை ஐம்பது. அப்போ மூணுனா மூணு பெருக்கல் ரெண்டு பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ இது பெருக்குனா மூணு ரெண்டு ஆறு பை நூறு. அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா ஆறு சதவீதம். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், விளையாட்டு. அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா பதினாலு பை ஐம்பதுன்னு வரும். அப்போது பதினாலுனா பதினாலு பெருக்கல் ரெண்டு பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போது பதினாலு பெருக்கல் ரெண்டுனா இருபத்தி எட்டு பை நூறு. அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது பதினொன்று பை ஐம்பது. அப்போ பதினொன்று பை ஐம்பதுனா பதினொன்று பெருக்கல் ரெண்டு பை நூறு ஐம்பது. பதினொன்று பெ ரெண்டால் பெருக்கிறோமா, அதனால இதுவும் ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ பெருக்குனிங்கன்னா இருபத்தி ரெண்டு பை நூறு. அப்போ இது பிறகு இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம். அப்போ இது எல்லா மொத்த சதவீதமும் நீங்கள் கூட்டினீங்கன்னா நூறு சதவீதம் கரெக்டாக வரும். அப்போது இது பாருங்கள், இதுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது பை ஐம்பது சதவீதமாக மாற்றணுன்னா இது ரெண்டால் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது ஐம்பது பெருக்கல் ரெண்டு ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? நூறு பை நூறு. அப்போ நூறு பை நூறுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும்.